நல்லா இருக்கிறத தவிர வேற எப்படியும் இருக்கக்கூடாது. நல்லதான் இருக்கணும். ஏன்னா கடவுளுடைய நாம மகிமைக்கு அது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு நான் எனக்கே ஒன்றும் இல்லைங்க, கஞ்சிக்கு லாட்ரிங்க அப்படின்ற கூடாது. இன்றைக்கி ஒருவேளை கஞ்சிக்கு லாட்ரியாக இருந்தால் கூட நாளைக்கு கிறிஸ்தேசுவே என் நம்பிக்கை, கீதம் வெளிச்சம் வேலனே, இம்மூலைக்கல் அசையாதே, பெருமழை புயல் காற்றுக்கும் ஒப்பில்லாத மாண்பாதே, என் பயங்கள் நீக்கினாதே, எனக்கெல்லாம் என் இயேசுவே, அவரது அன்பு போதுமே. கிறிஸ்தேசுவில் மாதேவனே அவதரித்தார் பாலகனாய், அன்பின் இவா இரட்சகரை பாவமந்த பகைத்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே, கோபாக்கினை நீக்கினாரே, கல்வாரியில் மரித்தாரே, மரித்தென்னை வாழ வைத்தாரே. கல்லறையில் சடலமாய் ஒளியை இருள் சூழ்ந்தேட்டாதே, மகிமையாய் உயிர்த்தாரே, மரணத்தை வென்றெழுந்தாரே.
என் பாவங்கள் சாபங்களை நீர் நீக்கினீர் என் இயேசுவே, உம் இரத்தத்தால் மீட்டி நானும் சொந்தமானே நீரே சொந்தம். என் பாவங்கள் சாபங்களை நீர் நீக்கினீர் என் இயேசுவே, உம் இரத்தத்தால் மீட்டி நானும் சொந்தமானே நீரே சொந்தம்.
போதகர் sam chelladurai அவர்கள் நடத்தும் பூரண சுவிசேஷ வேதாகம கல்லூரியில் ஊழிய பயிற்சி பெற உடனே விண்ணப்பிக்கவும். விண்ணப்ப படிவம் பெற பூரண சுவிசேஷ வேதாகம கல்லூரி, தபால் பெட்டி எண் நான்கு ஒன்பது நான்கு, chennai ஏழு அல்லது கீழ்காணும் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளவும்.
சிலுவையின் மூலமாக தேவனுடைய அன்பு எப்படி வெளிப்படுகிறது என்பதை நாம் காண்போம். ரோமர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து வாசிப்போம். ரோமர் மூன்று இருபத்தி ஒன்று. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. நீதி நீதி நீதின்னு சொல்லுங்க பாருங்க, சொல்லுது பாருங்க. அது என்ன? நிறைய இந்த வேதம் இந்த இந்த வசனம் முழுக்க இருபத்தாறு வரைக்கும் வாசிக்க போகிறேன். அதில் எல்லாம் முழுக்க முழுக்க நீதி நீதி நீதின்னு வரும். நீதினா என்ன? தேவனுடைய நிற் சமூகத்தில் நிற்கக்கூடிய திராணி. ஒருவருமே தேவனுடைய சமூகத்தில் நிற்கக்கூடிய திராணி இல்லாதவர்களாக இருக்கிறோம். ஏன்னா பாவத்து நிமித்தம் அந்த திராணியை இழந்து விட்டோம், அந்த சக்தியை இழந்து விட்டோம், தகுதியற்றவர்களாக மாறிட்டோம். நீதி என்பது தேவனுக்கு முன்பாக தைரியமாக வந்து நிற்கக்கூடிய ஒரு திராணியை நமக்கு தருகிறது. அதுதான் நீதி. அது எப்படி உண்டாகிறதுன்னு பற்றி சொல்றாரு. பழைய ஏற்பாட்டுக்காரங்க நினைச்சிட்டு இருந்தாங்க, யூதர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. நியாயப்பிரமாணம் கொடுத்துருக்காரு, பத்து கற்பனை கொடுத்துருக்காரு, இதெல்லாம் செஞ்சா அதன்படி நடந்து கொண்டால் நம்மை நீதிமான்கள் என்று அவர் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு. ஆனால் கொடுக்கப்பட்டது நோக்கமே வேற. இதெல்லாம் செஞ்சு அவர்கள் நீதிமான்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேணும்னு கொடுக்கல. இதையெல்லாம் இவர்களால் ஒரு காலமும் செய்ய முடியாதுங்கிறது நிரூபித்து காண்பிக்கிறதுக்காக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இவருடைய பாவத்தை இயலாமையை சுட்டி காண்பதற்காக தான், காண்பிப்பதற்காக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது.
அப்ப நியாயப்பிரமாணம் நீதிமான் ஆக்குறது கொடுக்கப்படல, நீதி தேவை, நீதியை நீ உன்னுடைய சுயநீதியினால் அடைய முடியாது என்பதை காண்பிக்கிறதுக்காக நியாயப்பிரமாணமே கொடுக்கப்பட்டது. அதனால தான் இங்கே சொல்றாரு, நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாரு. நியாயப்பிரமாணம் இல்லாமல், அதாவது நியாயப்பிரமாணம் இல்லாம வேற விதத்துல வர்ற தேவ நீதி, கடவுள் கொடுக்கிறார் நீதியை. தம்முடைய நீதியை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு இலவசமாக அவர் தருகிறார். அது நம்ம நீதி மாதிரி இல்லை, அவருடைய நீதி. அவர் நம்மை தகுதிப்படுத்துகிறார் என்று இப்படி சொல்றார். முழுக்க முழுக்க அதை பற்றி தான். இருபத்தி மூணாம் வசனம் பாருங்க. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசு உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். அதான் இந்த வேத பகுதியை எதை குறித்ததுன்னா, மனுஷன் எல்லாரும் பாவம் செஞ்சு கெட்டு போயிட்டார்கள், மொத்தமாக கெட்டு போயிட்டார்கள், ஏகமாய் கெட்டு போனார்கள், மொத்தமாக கெட்டு போயிட்டாங்க. ஒரு ஆள் கூட நீதிமான் கிடையாது, எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி கெட்டு போனவர்களை, தகுதியற்றவர்களை நீதிமான்களை ஆக்குகிறார்? எப்படி தமக்கு முன்னால் கொண்டாந்து நிறுத்துகிறார்? எப்படி நிற்கக்கூடிய திராணி அவர்களுக்கு தருகிறார்? இதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி தர்றாராம்? இயேசு கிறிஸ்துவை கிருபாதார பலியாக ஏற்படுத்தி அவரை சிலுவையிலே பலியாக நமக்காக கொடுத்து அவர் மூலமாக நம்முடைய பாவங்களை பரிகரித்து அதன் மூலமாக நமக்கு அந்த நீதியை தருகிறார் என்று சொல்கிறார். இதுதான் சுருக்கம். இப்போ விளக்குறேன். இயேசு ஏன் வந்தார், ஏன் சிலுவையில் மரித்தாருங்கிறதுக்கு காரணம் வேதம் எப்படி சொல்லுகிறது? ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தை எடுப்போம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் இயேசு ஏன் வந்தார், ஏன் சிலுவையில் மரித்தார் என்பதற்கான காரண காரியங்களை நாம் வாசிக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நான்கு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். அதாவது ஒருத்தர் கூட கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அந்த எல்லாருடைய ரட்சிப்புக்காக தான் இயேசுவை அவர் அனுப்புகிறார். எல்லாருடைய ரட்சிப்பும் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது இல்லையா? அது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எபேசியர் எபேசியருக்கு போவோம். முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஒரு காரியத்தை கவனிச்சிங்களான்னு தெரியல. ஐந்தாம் வசனத்தை கவனிங்க. தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி ஆகும்படி முன்குறித்து இருக்கிறார். அதாவது நம்ம தேவன் நம்மளை தேவனுடைய பிள்ளைகளாகும்படி முன்குறித்திருக்கிறாராம். அது எதுக்காக நம்ம தேவனுடைய பிள்ளைகளாகணும்னு அவர் விரும்புகிறாராம்? தம்முடைய கிருபையின் மகிமையின் புகழ்ச்சியாக. கிருபையின் மகிமையின் புகழ்ச்சியாகனா அவருடைய கிருபை எவ்வளவு அற்புதமானது என்று எல்லாரும் கண்டு அவரை மகிமைப்படுத்த, அவருடைய அன்பை விளங்கி கொள்ள தம்முடைய கிருபையின் மகிமையின் புற புகழ்ச்சியாக தான் நாம் அவருடைய பிள்ளைகளாக வேணும் என்று விரும்புகிறார். அதாவது பாவிகளாக இருக்கிற நாம், தகுதியற்ற நாம், அக்கிரமக்காரர்களாக இருக்கிற நாம், உதவாமல் இருக்கிற நாம் வந்து தேவனுடைய பிள்ளைகளாக மாறி ரட்சிக்கப்பட்டு மேலான ஒரு நிலையில வைக்கப்படும் போது அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது என்று எல்லாரும் பார்த்து அதை புகழ்வார்களாம். அதுக்காக தான் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வேணும் என்று அவர் குறியா இருக்கிறாராம். நாம் ரட்சிக்கப்பட வேணும்னு ஏன் அவர் குறியா இருக்கிறாரு? தம்முடைய மகிமையின் புகழ்ச்சிக்காக. தாம் எப்படிப்பட்டவர், தம்முடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை உலகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தன்னுடைய அன்பை உலகம் காண வேண்டும். எதன் மூலமா காண முடியும்? அருகதையற்றவனை, கெட்டவனை, ஒண்ணுமில்லாமல் இருக்கிறவனை எடுத்து அற்புத விதமாக மாற்றி காட்டணும். அதை மாற்றி காட்டும் போது அவருடைய கிருபை அங்கே வெளிப்படுகிறது, அதற்கு புகழ்ச்சி உண்டாகிறது, மகிமை உண்டாகிறது. இதுக்காக தான் அதை பண்றாருன்றார். அதை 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 நல்லா பிடிச்சிங்க. அதை நம்முடைய ரட்சிப்பை எதுக்காக? அவருடைய மகிமைக்காக. தம் நம்முடைய ரட்சிப்பின் மூலமாக அவருடைய மகிமையை, அவருடைய மேன்மையை, அவருடைய அன்பை, அவருடைய கிருபையின் புகழ்ச்சியை அவர் பரப்ப விரும்புகிறார். தான் எப்படிப்பட்டவர் என்பதை உலகத்துக்கு காண்பிக்க விரும்புகிறார், அதை பரப்ப விரும்புகிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கிற பாருங்க. அக்கிரம அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இங்கேயும் பாருங்க, எப்படி அக்கிரமத்தில் கடந்தோம். முதல் வசனத்திலிருந்து வாசித்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக சொல்லப்பட்டிருக்குது. எப்படி அக்கிரமத்தில் கடந்தோம், அநியாயமாக வாழ்ந்தோம், உலக வழக்கத்தின்படி பிசாசினுடைய பிள்ளைகளாக இருந்து அவனுடைய வழக்கத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தோம் அப்படின்லாம் சொல்றார் முதல் நாலு வசனத்தில். அப்புறம் அஞ்சாம் வசனத்தில் சொல்றார், அக்கிரமத்தில் மரித்தவர்களாக இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய, இங்கேயும் பாருங்க மறுபடியும், தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோட கூட உட்காரவும் செய்தார். நல்லா கவனிங்க. ஏன் அக்கிரமக்காரர்களா இருந்த நம்மை, செத்து கிடந்த நம்மை, அக்கிரமங்கள் பாவங்கள் செத்து கிடந்த நம்மை, உலக வழக்கத்தின்படி வாழ்ந்து கெட்டு சீரழிந்து கிடந்த நம்மை, அப்படி அக்கிரமத்தில் வாழ்ந்து கிடந்த நம்மை ஏன் உயிர்ப்பித்து உயிர்ப்பித்து ரட்சித்து, அது மட்டும் இல்ல அவரோட கூட எழுப்பி அவரோட கூட உன்னதங்களில் ஏன் உட்கார வைக்கணும்? ஏன் நமக்கு அவ்வளோ பெரிய உயர்வு, கீழே கிடந்த நம்மளை தூக்கி கழுவி சுத்திகரித்து ஆளாக்கி மேலே தூக்கி உட்கார வச்சிருக்கிறார், அவரோட கூட உன்னதங்களில் உட்கார வச்சிருக்கிறாரா? எதுக்கு? அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே, ஆறாம் வசனத்தை கவனிங்க, தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. ரொம்ப அருமையான வசனம் பாருங்க. காலாகாலமாக இந்த உலகத்திலும் இன்னும் நித்தியத்திலும், இந்த உலக வாழ்க்கையிலும் நித்தியத்திலும் தேவன் என்ன விரும்புகிறாரா, அவர் நம்மிடத்தில் வைத்த இந்த தயவின் மூலமாக தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை விளங்க பண்ண விரும்புகிறாராம். அதாவது அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது, அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது, எவ்வளவு மேன்மையானது என்பதை எல்லாரும் பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க முடியும்? அவருடைய கிருபையும் அன்பையும் பற்றி பேசினா எப்படி அதை விவரிப்பது? எங்கே காண்பிப்பது? அதை எங்கே கொண்டு போய் காமிக்குது? சந்திரன் சூரியன் நட்சத்திரத்தை காமிக்கலாம், கடலையும் நதியையும் காண்பிக்கலாம், மரம் செடி கொடிகளை காண்பிக்கலாம், காடுகளை காண்பிக்கலாம், மீன்களை பறவைகளை மிருகங்களை காண்பிக்கலாம், எல்லாத்தையும் காண்பிக்கலாம். ஆனால் கெட்டுப்போன மனுஷன், தேவனுக்கு விரோதியா, பாவியா, அக்கிரமக்காரனா, அப்படி இருந்த மனுஷனை எடுத்து தேவன் எப்படி மன்னிச்சு அவனை எப்படி ஆளாக்கி அவனை பிள்ளையாக்கி அவனை எப்படி உயர்த்தி வைத்திருக்கிறார் என்பதை காண்பிக்கும் போது அவருடைய கிருபை அங்கே காட்டப்படுகிறது, அவருடைய அன்பு அங்கே வெளிப்படுகிறது. அதை விளங்க பண்ணுவதற்காக, வருங்காலங்களில் அதை விளங்க பண்ணுவதற்காகவே நம்மகிட்ட தயவு காண்பித்திருக்கிறார், நம்ம எப்படி ஆக்கியிருக்கிறார் என்றார். அதாவது நம்மளை நல்லா ஆக்குனது எதுக்குன்னா, நம்ம எல்லாம் ஒரு லிவிங் ட்ராஃபி மாதிரி இருக்கணும். ட்ராஃபினா விளங்குது இல்லை, கப்பு வாங்குறாங்க இல்லையா, நம்ம பிள்ளைகள்லாம் போய் ஏதாவது போட்டி ஈட்டியில் கலந்துக்கிட்டு கப்பை வாங்கிட்டு வர்றாங்க. இந்த கப்பை வாங்கி நம்ம தூக்கி எங்கேயாவது போட்டு வைக்கிறது கிடையாது. அந்த கப்பை வாங்கி என்ன பண்ணுறோம், ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல வைக்கிறோம். வர்றவங்க போகிறவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி. ஷெல்ஃப்லாம் சில வீடுகளில் போனீங்கன்னா கப்பு நிறைஞ்சிருக்கும், ஷெல்ஃபு முழுக்க நிறைஞ்சிருக்கும். ஏன்னா நமக்கு பெருமை, இந்த பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்காங்க, அல்லது ஏதோ போட்டியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்காங்க, நல்ல திறமைசாலிங்கன்றதை ஒவ்வொரு நாளும் அது நமக்கு காண்பிக்குது. அதுவும் இல்லாமல் வர்றவங்க போகிறவங்களாம் பார்க்குற இடத்துல தான் வைக்கிறோம். அதை கொண்டு போய் பின்னால் வைக்கிறது இல்லை, பாத்ரூம் உள்ள வைக்கிறது இல்லை.
அது லிவிங் ரூமில் தான் கொண்டாந்து வைக்கிறோம். அண்டா உள்ள போட்டு மூடி வைக்கிறது இல்லை, திறந்து வைக்கிறோம், நல்லா தொடச்சி வைக்கிறோம், அருமையாக வைக்கிறோம். ஏன்னா இதை பார்த்து பார்த்து எப்பேற்பட்ட பிள்ளைகளை நாம் பெற்றிருக்கிறோம், வளர்த்துருக்கிறோன்றதை எல்லாரும் பார்த்து அவங்கெல்லாம் ஆச்சரியப்படத்தக்கதாக, நாம் அதை குறித்து பெருமைப்படத்தக்கதாக அப்படி வச்சிருக்கிறோம் இல்லையா? நீங்களே அப்படின்னா கடவுள் எப்படி இருப்பாருன்றீங்க. அவர் ஒன்றும் லூசர் கிடையாது, அவர் ஒன்றும் கையால் ஆகாதவர் கிடையாது. நம்மளை உண்டாக்கினவர், இந்த உலகத்தை உண்டாக்கினவர், எல்லாத்தையும் உண்டாக்கினவர், பெரிய நோக்கங்களை வச்சிருக்கிறவர், எல்லாத்தையும் செய்து காட்டக்கூடியவர். மனுஷன் விழுந்து போனாலும் அவனை ரட்சித்து அவனை சரியாக்கி அவனை ஆளாக்கி திரும்ப அவனை மீட்டு அவனை அற்புதமாக மாற்றி காட்ட வல்லவரும் நல்லவரும் அவர். அப்போ அவர் அவ்வளோ சாமர்த்தியக்காரர், அவர் சும்மா இருப்பாரா? அவர் அதை செஞ்சு காமிச்சு நம்மளை எல்லாரையும் ஒரு கப்பு மாதிரி, ஒரு லிவிங் கப்பு, நம்ம நடமாடும் கப்புகள் இந்த ஊரில் உலாவ விட்டுருக்கிறார் நம்மளை. பாவிகளா, அக்கிரமக்காரர்களா, ஒன்றுத்துக்கு உதவாதவர்களாக இருந்தவர்களை, கெட்டு சீரழிந்தவர்களாக இருந்த நம்ம மீட்டு, நம்ம ரட்சித்து, நம்முடைய பாவங்களை மன்னித்து, நம்ம உயர்வான ஒரு ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து நம்மளை ஆளையே மாற்றி எல்லாருக்கும் பிரயோஜனமான விதத்தில் வாழும்படியாக நம்மளை செஞ்சு நம்முடைய வாழ்க்கையை பிரயோஜனம் உள்ளதாக்கி இப்படி நம்மளை உலாவ விட்டுருக்கிறார் இந்த உலகத்தில். எதுக்கு? நம்மளை பார்க்கும்போது எல்லாரும் அட இந்த பையனா, இந்த ஆளா, ஐயோ எப்படியோ இருந்தா இன்னைக்கு எப்படி இப்படி இருக்கிறானே, அப்படி இருந்தவன் இன்னைக்கு இப்படி இருக்கிறானே, என்னவான் கதை அப்படின்னு விசாரிக்கும் போது கதை தான் தெரிய வருது. அப்புறம் இயேசு தான் கதை. இது இயேசு இது இயேசு செய்த அற்புதம், இது அவர் காட்டின தயவு, அவருடைய கிருபை, அவர் கொடுத்த பாவ மன்னிப்பு, அவர் கொடுத்த மீட்பு, அவர் உண்டாக்குறது. ஒரு சாதாரண ஆளை எடுத்து எப்படி அற்புதமாக கர்த்தர் உருவாக்குறார். அதனால தான் பாருங்க, நீங்க நல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம். சிலர் நல்லா இருக்கிறது முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நல்லா இருக்கிறது முக்கியம் இல்லை பிரதர், பரலோகம் போறது தான் முக்கியம் அப்படின்ற கிறிஸ்தவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, பரலோகம் போறது தான் முக்கியம். பரலோகம் போறதுக்கு முன்னால நல்லா இருக்கிறது முக்கியம். அப்பதான் கூட ஒரு நாலு பேர் உங்களோட பரலோகம் வருவாங்க. நீங்க மட்டும் பரலோகம் போகிறதுக்காக உங்களை ரட்சிச்சிருக்காரு கிடையாது. இந்த உலகத்துல எல்லாருக்கும் தம்முடைய மகிமையை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். எப்படி வெளிச்சம் போட்டு காட்டுறது? உங்களை உலாவ விட வேண்டும். உங்களை இந்த ஊர் உலகத்தில் வேலை செய்ய விட்டு அங்கே போய் நீங்கள் வேலை செய்வீங்க, வியாபாரம் பண்ணுவீங்க, நடமாடுவீங்க, வாழுவீர்கள். இந்த உலகத்தின் ஒளியாய் உங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். இந்த உலகத்துக்கு உப்பா கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரு. அதைத்தான் இங்க சொல்ல வருது பாருங்க. நம்மளை இந்த உல நம்மளை மீட்டு அவருடைய கிருபையும் தயவையும் நம்ம காண்பித்து நம்ம சரிப்படுத்தி நம்மளை நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா ஆக்கி பாருங்க எப்படி ஆக்கி இருக்கிறாருன்னு.
எனக்கே ஆச்சரியமா இருக்குது. இப்படி ஒரு ஆளை எடுத்து கர்த்தர் நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா பண்ணி, ஏன்னா எனக்காக இல்லை அவருக்காக, அவருடைய தயவை ஜனங்கள் விளங்கி கொள்ளும்படியாக, அவருடைய கிருபையை மக்கள் புரிந்து கொள்ளும்படியாக, அவருடைய மகத்துவத்தை அவருடைய அன்பை விளங்கி கொள்ளும்படியாக நம்மை ரட்சிக்கிறார், நம்ம ஆளாக்குறார், நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மை உயர்த்துகிறார், நம்மை நன்றாக வைக்கிறார் என்பதில் எனக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. அதனால தான் நல்லா இருக்கிறத நான் விரும்புகிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. லேசாக நினச்சிடாதீங்க. இன்னும் கேட்டால் நல்லா இருக்கு நல்லா இருக்கிறத தவிர வேற எப்படியும் இருக்கக்கூடாது. நல்லதான் இருக்கணும். ஏன்னா கடவுளுடைய நாம மகிமைக்கு அது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு நான் எனக்கே ஒன்றும் இல்லைங்க கஞ்சிக்கு லாட்ரிங்க அப்படின்ற கூடாது. இன்றைக்கி ஒருவேளை கஞ்சிக்கு லாட்ரியாக இருந்தால் கூட நாளைக்கு கஞ்சிக்கு லாட்ரி அடிக்கிற ஆளுகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு ஆகணும். அந்த அளவுக்கு ஆகணும். என்றைக்குமே அப்படியே இருக்கக்கூடாது. பாருங்கள், கர்த்தர் நம்மளை எடுக்கிறார், ரட்சிக்கிறார், தம்முடைய தயவை கிருபையை நமக்கு காட்டு காட்டுகிறார், நமக்கு அறிவை கொடுக்குறார், ஞானத்தை கொடுக்குறாரு, அவருடைய ஆற்றலை கொடுக்குறார், தரிசனத்தை கொடுக்குறார், நடத்துகிறார். ஏன்? உலகம் நம் மூலமாக அவருடைய தயவையும் கிருபையும் புரிந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி. ஒன்று பேருக்கு திருப்போம். ஒன்று பேர் ரெண்டு ஒன்பது, நீங்களும் உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். சபையை பார்த்து சொல்றார் பேதுரு. என்ன சொல்றாரு? என்ன என்ன அவர் எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. எதுக்கு ஆண்டவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார், என்னத்துக்காக இந்த பூமியில வச்சிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் நல்லா இப்போ செவ்வாய்க்கிழமை போச்சிட்டு இருந்தேன் பாருங்க. செவ்வாய்க்கிழமை இதை குறித்தெல்லாம் சில காரியங்களை எடுத்து சொல்லிட்டு இருந்தேன். எதுக்கு பூமியில் இருக்கிறோன்னு ஜனங்களுக்கு சிலருக்கு விளங்குறது இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு விளங்குறது இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிறோம், இந்த உலகத்தில் இருக்கிறப்ப எதுக்காக இருக்கிறோம்? அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தான் நம்ம இருக்கிறதுடைய நோக்கம். அதுக்குன்னே தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி. இந்த வேலைக்குன்னு எதுக்காக? அவருடைய புண்ணியங்களை, எவருடைய புண்ணியங்களை? அந்தகாரத்தினின்று ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை. பாவியா இருந்தேன், இப்போ பரிசுத்தவானா மாறி இருக்கிறேன். பிசாசின் பிள்ளையா இருந்த இப்ப தேவனுடைய பிள்ளையா இருக்கிற. அந்தகாரத்தினின்று ஒளியினிடத்திற்கு கொண்டு வந்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி, அவருடைய அன்பை அறிவிக்கும்படி, அதை வெளிக்காட்டும்படி, அதுக்காக தான் கடவுள் நம்மளை வச்சிருக்கிறார்.
சாட்சியாயிரு சாட்சியாயிருன்றாங்களே, எப்படி சாட்சியாக இருக்கிறது? பேட்ஜ் குத்திட்டு இருக்கிறது இல்லை. இந்த பக்கம் இயேசு ரட்சிக்கிறாரு, இந்த பக்கம் இயேசு விடுவிக்கிறார். சிலர் உடம்பெல்லாம் பேட்ஜு. அது இல்லை. சாட்சியாக இருக்கிறதுன்னா என்ன? நம்மளை பார்த்தாலே அவருடைய கிருபை எவ்வளோ பெரியது, மகிமை எவ்வளோ பெரியதுன்னு வழங்கணும். அதுதான் சாட்சி. அதுதான் சாட்சியாக இருக்கிறது. அவங்கெல்லாம் வேற டைப்புப்பா, வேற விசேஷமான ஆட்கள், கடவுளுடைய பிள்ளைகள். அவங்கெல்லாம் கடவுளுடைய பிள்ளைங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனம். தேவன் அவளை முத்திரை குத்திருக்காரு. தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜனம் அவர்கள் அப்படிங்கிறத காட்டும்படியாக அவருடைய கிருபையை நம்ம மூலமா விளங்க பண்ணும். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவே, பரமனை ஸ்தோத்தரிப்பே. அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களா
என்னாலுமே பாடி போற்றிடுவேன்,
பரமனை ஸ்தோத்தரிப்பே. அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால்
என்னாலுமே
பாடியே போற்றிடுவேன்.
பரமனை ஸ்தோத்தரிப்பேன்.
ஜீவன் உள்ளவரை இயேசு எந்தன் மேய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார்.
ஜீவன் உள்ளவரை இயேசு எந்தன் மேய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார்.
காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடா.
காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடார்.
எந்த நேசரே என் அடைக்கலமானவர், போக்கிலும் வரத்திலும் என்னை கரம் பற்றி நடத்துவார்.